நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போலந்தில் பிரதமர் Modi அவர்கள் மொத்த அரங்கத்தையும் அதிர வச்சிருக்கிறாரு. போலந்தில் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல நட்புக்காக நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் ஒன்றை பிரதமர் Modi அவர்கள் எடுத்திருக்காங்க. இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுதாரித்து கொண்ட ராணுவம் உடனடியாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தடுத்து நிறுத்தி பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நாம் இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரதமர் Narendra Modi அவர்கள் போலந்து போயிருக்கிறாரு. போலந்து நாட்டுடைய வர்சாவில் நடைபெற்ற இந்திய வம்சாவளியினருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பங்கேற்று பேசும்போது பிரதமர் Modi அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இரக்கம் அப்படிங்கிறது இந்தியர்களுடைய அடையாளம். எந்த நாட்டுல எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் முதல்ல உதவி செய்யும் நாடு India தான். இது போருக்கான நேரம் அல்ல அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. மொரார்ஜி தேசாய்க்கு அப்புறம் கடந்த 45 ஆண்டுகள்ல முதல் முறையாக போலந்து நாட்டுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்திருக்கிறாரு. அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்னைக்கு போலந்து நாட்டுடைய அதிபர் ஆண்டி ரசேஜ் டுடோ, பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஆகியோரை பிரதமர் Narendra Modi அவர்கள் சந்திச்சு பேசினாங்க. இரண்டு நாட்டு நல்ல உறவை மேம்படுத்துறது குறித்து அந்த நாட்டுடைய தலைவர்களுடன் பிரதமர் Modi அவர்கள் பேசுறாங்க. இதற்கிடையில தான் வர்சாவில் இருக்கும் இந்திய வம்சாவளியினர் மற்றும் தொழிலதிபர்களை பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அப்போது என்ன சொன்னார்னா, இங்கே இருக்கும் இயற்கை காட்சிக்களம் உங்களுடைய உற்சாகமும் மிகவும் அற்புதமாக இருந்துச்சு. நீங்கள் இங்கு எனக்கு சிறப்பான வரவேற்பு அளிச்சிங்க. இதற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நிச்சயம் மிகவும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். 45 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு இந்திய பிரதமர் போலந்துக்கு வந்திருக்கிறாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி நான் ஆஸ்திரியாவுக்கு சென்றேன். அங்கேயும் 40 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு இந்திய பிரதமர் வருகை தந்தாரு. புதிய இந்தியாவுடைய கொள்கை அப்படிங்கிறது எல்லா நாடுகளுடனும் நெருக்கத்தை பேணுவதுதான். இன்னைக்கு India அனைவருடைய வளர்ச்சியை பற்றி தான் பேசுது. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை விஸ்வ பந்து, அதாவது உலகுக்கே நட்பு நாடு அப்படின்னு சொல்லிட்டு மதிக்குது. இந்தியாவில் ஜாம் ஷாஹிப் நினைவு இளைஞர் செயல் திட்டம் தொடங்கப்படும். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக 20 போலந்து இளைஞர்கள் இந்தியாவுக்கு வருமாறு அழைப்போம். இதன் மூலம் போலந்து இளைஞர்கள் இந்தியாவை பற்றி நிறைய விஷயங்களை அறிந்து கொள்வாங்க. உதாரணமாக கோலாப்பூர் நினைவு சின்னம். கோலாப்பூர் அரச குடும்பத்துக்கும் போலந்து நாட்டுக்கும் மக்கள் தரும் மரியாதையை அறிந்து கொள்வாங்க. மேலும் இரக்க குணம் அப்படிங்கிறது இந்தியர்களுடைய அடையாளங்கள்ல ஒண்ணு. எந்த நாட்டுல எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் முதல்ல உதவி செய்யும் நாடு India தான். கோவிட் வந்தபோது India தான் முதல்ல மனித நேயத்துடன் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதன்படி செயல்பட்டாங்க. மற்ற நாடுகளுடைய குடிமக்களுக்கு India உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. India புத்தருடைய பாரம்பரியத்தை உறுதியாக நம்புது. அதன்படி தான் போரை அல்ல சமாதானத்தை India எப்போதும் நம்புறாங்க. India இந்த உலகத்துல அமைதியை ஆதரிக்கும் நாடு. இது போருக்கான நேரம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்றோம். India எப்போதுமே போரின் மீது இல்லாம ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் மட்டும்தான் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுலதான் எப்போதும் கவனத்தை செலுத்துறாங்க அப்படின்னு Modi அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் உக்ரைன்ல போர்னால தாக்கப்பட்ட இந்திய மாணவர்களுக்கு நீங்கள், அதாவது போலந்து மக்கள் வந்து பெரிய அளவுல உதவி செஞ்சீங்க. அவங்களுக்கு வேண்டிய நிறைய உதவிகளை போலந்து மக்களாகிய நீங்க செஞ்சீங்க. போலந்து அரசு இந்திய மாணவர்களுக்கான விசா கட்டுப்பாடுகளை நீக்கினாங்க. போலந்து அரசு எங்கள் மாணவர்களுக்கு எல்லைகளை உடனடியாக திறந்தாங்க. இன்னைக்கு அதுக்காக நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். போலந்து அரசு மற்றும் மக்களுக்கு 140 கோடி இந்தியர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் வந்து பிராட்பேண்ட் பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை 940 மில்லியனை தாண்டி இருக்கு. அதாவது ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை சேர்த்து எந்த அளவு மக்கள் இருப்பாங்களோ அந்த அளவு உள்ள மக்களுக்கு இந்தியாவில் வெறும் 2 ஆண்டுகளில் 5G நெட்வொர்க்கை அனைத்து மாவட்டங்களையும் சென்றடைய செஞ்சிருக்கிறோம். இந்தியாவில் நாங்கள் இப்போது மேக் இன் India மற்றும் 6G நெட்வொர்க்குக்காக வேலை செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலந்து நாட்டில் இருக்கும் 3ல் 1 பங்குக்கு சமமான மக்கள் தினமும் இந்தியாவில் வந்து மெட்ரோவில் வந்து பயணம் செய்கிறாங்க. 2023ஆம் ஆண்டுல உலக வளர்ச்சியில இந்தியாவுடைய பங்களிப்பு 16% அதிகமாக இருந்திருக்கு. India வந்து உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்கு வெகு தொலைவில் இல்லை. சமூக பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இந்தியாவும் போலந்தும் ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இந்தியாவுடைய தொலைநோக்கு பார்வை உலகளாவியது. இந்தியாவுடைய கலாச்சாரம் உலகளாவியது. நம் முன்னோர்கள் நமக்கு வசுதைவ குடும்பகம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அதனால நாம் உலகத்தையே ஒரு குடும்பமாக கருதுறோம் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்திய வம்சாவளியினருடன் பேசியிருக்கிறாரு. இவர் பேச ஆரம்பிச்ச உடனேயே அரங்கமே அப்படி வந்து அதிர்ந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்கள் வந்து மேல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அனைத்து நாடுகளுடைய நலன் சார்ந்து தான் India வந்து சிந்திக்கிறாங்க அப்படின்னு போலந்துல பிரதமர் Modi அவர்கள் உரையாற்றியிருக்காங்க. மேலும் பல ஆண்டுகளாக இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை வந்து அனைத்து நாடுகளிடமிருந்து ஒருவித தூரத்தையே கடைபிடிப்பதாக இருந்துச்சு. ஆனா இப்போது நிலைமை வந்து மாறிடுச்சு. இப்போது இந்தியாவுடைய கொள்கை அனைத்து நாடுகளுடனும் நெருக்கமான உறவை பேணுவதாக இருக்கு. India வந்து எல்லாருக்கிட்டையுமே தொடர்பு கொள்ள விரும்புறாங்க. இன்றைய India வந்து அனைத்து நாடுகளுடைய நலன் சார்ந்து சிந்திக்கிறாங்க. அதனால தான் உலகம் வந்து இந்தியாவை மதிக்குது. இந்தியாவை வந்து அனைவருடைய நண்பர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் ஐரோப்பிய நாடுகளுடனான இந்தியாவுடைய உறவை பலப்படுத்தும் விதமாக போலந்து இந்திய உறவு வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய உரையில இதை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. கடந்த சில ஆண்டுகளாக நிறைய முதல் முறை நிகழ்வுகளை செய்யும் நல்ல வாய்ப்பை வந்து நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்மையில் ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமையும் அவர் பெற்றார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதுக்கு முன்னதாக இஸ்ரேல் சென்ற முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற அந்தஸ்தை Modi அவர்கள் பெற்றிருந்தாங்க. இப்படி போலந்து போயிருக்கும் நம்முடைய இந்திய பிரதமர் அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் ஒன்று தன்னுடைய உயிரையே பணயம் வைக்கும் விதமாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்கிறாரு. அதாவது ரஷ்ய போருக்கு நடுவே பிரதமர் Modi அவர்கள் மிகப்பெரிய ரிஸ்க் ஒன்று எடுத்து இன்னைக்கு போலந்திலிருந்து ரயில் மூலமாக உக்ரைன் தலைநகர் கீவ் நகருக்கு செல்ல இருக்கிறாரு. ரஷ்யாவுடைய தாக்குதலுக்கு நடுவே பிரதமர் Modi அவர்கள் மொத்தம் 27 மணி நேரம் உக்ரைன்ல இருப்பாரு. இதுல 20 மணி நேரம் அப்படிங்கிறது ரயில் பயணத்திலேயே முடிவடையும். இந்த நிலையில தான் உயிரை பணயம் வைத்து உக்ரைன் செல்லும் பிரதமர் Modi க்கான ரயில் பயணம் மற்றும் அந்த ரயில இருக்கும் சிறப்புகள் குறித்து பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு.
பிரதமர் Narendra Modi அவர்கள் அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய நாடான போலந்து மற்றும் உக்ரைன் புறப்பட்டு போயிருக்கிறாரு. நேற்று அவர் போலந்தை அடைந்தார். அதுக்கப்புறமா பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு போலந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு உக்ரைன் செல்ல இருக்கிறாரு. உக்ரைன்ல தற்போது போர் நடந்துட்டு வருது. ரஷ்யா வந்து வான்வெளி தாக்குதல், தரைவழி தாக்குதலை உக்ரைன் மீது நடத்திட்டு வருது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தொடங்கிய இந்த போர் 2 ஆண்டுகளை கடந்தும் தொடர்ந்துட்டு வருது. உலக நாடுகள் சமாதானம் செய்ய முயன்றும் இன்னுமே முடிவுக்கு வரல. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவிலிருந்து பிரிந்து உக்ரைன் வந்து தனி நாடாக கடந்த 1991ஆம் ஆண்டு உருவாச்சு. அன்னைக்கு முதல் இன்னைக்கு வரைக்கும் இந்திய பிரதமர்கள் யாரும் அங்கே போனதே இல்லை. இதன் மூலம் உக்ரைன் செல்லும் முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமையை Modi அவர்கள் பெற இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கடந்த 2 ஆண்டுகளாக போர் நடந்துட்டு வரும் சூழல்ல தான் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து பிரதமர் Modi அவர்கள் செல்ல இருக்கிறாரு. ஏற்கனவே பிரதமர் Modi அவர்கள் கடந்த ஜூலை மாதம் 2 நாள் பயணமாக ரஷ்யா போனாரு. அப்போது அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திச்சு பேசினாரு. அப்போது போர் நிறுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள Modi அவர்கள் வலியுறுத்தினாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் உக்ரைனுக்கு பிரதமர் Modi அவர்கள் செல்ல இருக்கிறாங்க. பிரதமர் Modi க்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் நல்ல நட்பு இருக்கு. இதனால பிரதமர் Modi அவர்களுடைய உக்ரைன் பயணம் அப்படிங்கிறது அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம் ஒன்று, ரஷ்ய உக்ரைன் போர் நிறுத்தம் பற்றி பிரதமர் Modi அவர்கள் பேசலாம் அப்படிங்கிறது தான். அதே போல இன்னொரு காரணம் ஒன்றும் இருக்கு. பொதுவாக ஒவ்வொரு நாடுகளுடைய தலைவர்களும் வேறு நாட்டுக்கு விமானத்துல செல்வாங்க. அப்படிதான் நம்ம நாட்டிலிருந்து பிரதமர் Modi அவர்கள் போலந்துக்கு விமானத்துல சென்றாரு. ஆனா போலந்திலிருந்து உக்ரைனுக்கு பிரதமர் Modi அவர்கள் விமானத்துல செல்லாமல் ரயில்ல பயணிக்க இருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் பயணிக்கும் இந்த ரயில் போலந்து உக்ரைன் எல்லையிலிருந்து உக்ரைன் தலைநகர் கீவ் நகருக்கு செல்லும். இதுல தான் இன்னைக்கு இரவு பிரதமர் Modi அவர்கள் பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. போலந்து உக்ரைன் எல்லையில இருக்கும் ரயில் நிலையத்திலிருந்து பிரதமர் Modi அவர்கள் ரயில் ஏறி 10 மணி நேர பயணத்தை கடந்து கீவ் நகருக்கு நாளை காலை போறாரு. அதுக்கப்புறமா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாரு. போருக்கு நடுவே கீவ் நகர்ல பிரதமர் Modi அவர்கள் 7 மணி நேரம் இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் மீண்டும் பிரதமர் Modi அவர்கள் கீவ் நகர்லேருந்து இந்த ரயில் போலந்து வந்து நம் நாடு திரும்புவாரு. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் ஏன் போலந்திலிருந்து உக்ரைன் தலைநகர் கீவ் நகருக்கு விமானத்துக்கு பதில் ரயிலில் செல்றார் அப்படின்னும் அந்த ரயிலில் இருக்கும் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிற பற்றிய முக்கிய தகவல் வெளியாயிருக்கு. உக்ரைனுக்கு இதுவரைக்கும் நம்முடைய நாட்டு பிரதமர்கள் யாரும் செல்லாத நிலையில தான் Modi அவர்கள் இன்னைக்கு போக இருக்கிறாரு. இது பெருமையான விஷயம் அப்படின்னாலுமே கூட இந்த பயணம் அப்படிங்கிறது திகிலானது. ஏன் அப்படின்னா Modi அவர்களுடைய இந்த பயணம் நாம நினைக்கிறது போல அவ்வளவு சுலபமானதாக இருக்க போறதில்லை. ஏன் அப்படின்னா உக்ரைன் மீது ரஷ்யா வந்து தொடர்ந்து போர் நடத்திட்டு தான் வர்றாங்க. பிரதமர் Modi அவர்கள் பயணிக்கும் இன்றைய தினமும் ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்த இருக்காங்க. ரஷ்யா நமக்கு நட்பு நாடாக இருந்தாலும் கூட பிரதமர் Modi அவர்களுடைய உக்ரைன் பயணத்தை ஒட்டி போர் நிறுத்த நடவடிக்கையை மேற்கொள்ளல. இதனால உண்மையிலேயே Modi அவர்களுடைய இந்த பயணம் அதிக ரிஸ்கானதுதான். ஏன் அப்படின்னா எந்த நேரத்தில் ரஷ்யா வந்து குண்டு போடும் அப்படின்னு தெரியாது. இருந்தாலும் கூட பிரதமர் Modi அவர்கள் துணிச்சலுடன் அதே வேளையில உயிரை பணயம் வைத்து உக்ரைன் செல்லும் முடிவை எடுத்திருக்கிறாரு. போர் சவாலை தாண்டி Modi எப்படி உக்ரைன் செல்வார், அவருக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்காதா, இதை எப்படி உக்ரைன் சமாளிக்கும், இப்படி Modi பயணம் குறித்து பலருக்கும் கேள்விகள் எழுந்திருக்கு. ஆனா எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான், அதுதான் Rail force one. அது என்ன அப்படின்னா போலந்து உக்ரைன் நாட்டு எல்லையிலிருந்து உக்ரைன் தலைநகர் கீவ் வரை இயங்கும் ரயிலாகும். இந்த ரயில்ல தான் பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு போலந்து உக்ரைன் எல்லையிலிருந்து கீவ் நகருக்கு பயணிக்க இருக்கிறாரு.
போர் நடக்கும் உக்ரைன்ல சாலை மார்க்கமான பயணம் ஆபத்தானது. அதே போல வான்வெளி பயணம் செய்தாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில தான் இருக்கு. வானத்துல விமானங்கள் பறந்தாலே சுட்டு வீழ்த்தும் ரஷ்யாவால உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூட விமானத்துல பறப்பது இல்ல. அவரும் கீவ் நகர்ல இருந்து ரயில்ல போலந்து வந்து அங்கிருந்து தான் விமானத்துல வெளிநாடுகளுக்கு பறக்கிறாரு. ரஷ்யாவுடைய தரைவழி வான்வெளி தாக்குதல் தான் இந்த இரண்டு பயணங்களுக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கு. இதனால தான் உக்ரைனுக்கு பிரதமர் Modi அவர்கள் ரயில்ல வந்து போறாங்க. இந்த ரயில் வந்து போலந்து உக்ரைன் நிலையிலிருந்து கீவ் நகர் வரைக்கும் டீசல்ல இயங்கிட்டு வருது. இந்த ரயில் கீவ் நகரை சென்றடைய 10 மணி நேரம் ஆகும். இந்த ரயில விசாலமான அறை, சொகுசு சோஃபா, மேஜை, சேரு, அகலமான டிவி, ஏசி, டைனிங் வசதி, ஓய்வெடுக்கும் வசதி, மீட்டிங் நடத்துவதற்கான வசதி, கழிப்பறை, இன்டர்நெட் வசதி அப்படின்னு அனைத்தும் இருக்கு. ரயிலுடைய வெளிப்புறம் இரும்பாலானது. ரயிலுடைய உள்புறம் வந்து மரத்தாலான வேலைப்பாடுகள் அதிகம். ரயிலுடைய உள்புறம் அப்படிங்கிறது 5 ஸ்டார் ஹோட்டலுடைய மேற்கூரையை போல் ரசிக்கும்படியாக இருக்கும். பிரதமர் Modi பயணம் செய்யும் போது பாதுகாப்பு வீரர்களும் கூட இருப்பாங்க. ரயிலுடைய உள்புறம் மற்றும் வெளிப்புறத்தை தொடர்ந்து கண்காணிப்பும் வகையில வீரர்கள் வந்து பணி செய்வாங்க. VIP பயணிகளை பாதுகாக்கவே தனி பாதுகாவலர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்ல மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. குண்டு துளைக்காத கண்ணாடி, எந்த மாதிரியான காலநிலையிலையும் கம்யூனிகேஷனை வழங்கும் வசதிகள் இருக்கு. இப்படி சிறப்பான பாதுகாப்பு அம்சம் இருந்தாலும் போர் நடக்கும் நாட்டில் ரயில் பயணம் த்ரில்லிங்கானதாக தான் இருக்கும். இந்த த்ரில் நிறைய ரயில் பயணத்தை பிரதமர் Modi அவர்கள் வந்து 20 மணி நேரம் மேற்கொள்ள இருக்கிறாரு. இந்த சொகுசு ரயில் வந்து உக்ரைன் கொடி தேசிய கொடியில இடம்பெற்றிருக்கும். நீலம் மஞ்சள் நிறத்துல இருக்கும். மேலும் இந்த ரயில் அப்படிங்கிறது முதல்ல கீவ் நகர்ல இருந்து உக்ரைனுடைய கிரிமியா பகுதிக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்ல இயக்கப்பட்டுட்டு வந்துச்சு. ஆனா கிரிமியாவை கடந்த 2014 ரஷ்யா ஆக்கிரமிச்சாங்க. இதனை அடுத்து தான் ரயில்ல பாதுகாப்பு அம்சங்கள் மேம்படுத்தப்பட்டு கீவ் நகர்ல இருந்து உக்ரைன் போலந்து நாட்டுடைய எல்லை வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா மாஸ்கோ மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் ராணுவத்தினர் அனுப்பிய 11 ட்ரோன்களை ரஷ்ய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதனால பதற்றமும் அதிகரிச்சிருக்கு. இது குறித்து ரஷ்யாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, தலைநகர் மாஸ்கோவில் 11 ட்ரோன்கள் உள்பட மொத்தம் 45 உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். பிரையான்ஸ் பகுதியில் 23, பெல்கோரட் பகுதியில் 6, கலுகா பகுதியில் 3, குர்க்ஸ் பகுதியில் 2 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கிழக்கு உக்ரைன் பகுதியில் ரஷ்ய ராணுவம் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டிருக்கு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உக்ரைன் ராணுவமும் ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. மாஸ்கோவில் உக்ரைன் ட்ரோன்கள் நுழைஞ்சதுனால உடனடியாக முக்கிய விமான நிலையங்களுடைய சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. சில மணி நேரத்துக்கு அப்புறம் தான் விமான சேவைகள் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.